வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி தை மாத ராசி பலன்கள் 2026. மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசியான உங்களுக்கு கடுமையான கஷ்டங்களும் உறவு சிக்கல்களும் தனலாபங்களில், அதாவது பணம் வருமானத்தில் தடையும் நிம்மதி குறைவான வாழ்க்கையும் தூக்கமில்லாத தன்மையும் வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலையும், எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் எப்படி செய்யணும், எந்த வகையில் செய்யணும், எந்த நிலையில் செய்யணும் என்கின்ற ஒரு கணக்கை போட்டு கச்சிதமாக செய்யக்கூடிய மீனராசிக்காரர்களை தடுமாற்றத்தில் சிக்கி பல வகையிலும் குழப்பத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். சனி பகவான்னா சும்மாவா? சனி பகவானை பொறுத்த வரையில் ஏழரை சனியாக வந்துவிட்டால் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் சரி, உடல் நலத்தில் பிரச்சனை, மனநலத்தில் பிரச்சனை, செய்கிற தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகளால் சிக்கல், இப்படியெல்லாம் பல வகையிலும் இந்த சங்கடங்களை சந்தித்தே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் 12 ராசிக்காரர்களும் இருப்பார்கள். அதனால் இன்னும் சில காலங்கள் பொறுமை நிதானமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். சரி, சனி பகவான் நல்லதை செய்ய மாட்டார், நன்மைகளை செய்ய மாட்டார். ஆனால் சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஜாதகத்தில் தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்தால் எளிமையான முறையில் உங்களுக்கு வருகின்ற பாதகங்களை தடுக்கும், உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக அதிகப்படியான கஷ்டங்களாக இருந்தால் வணங்க வேண்டிய தெய்வங்களும் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் பற்றி பதிவின் இறுதியில் சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. சரி, மீனராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் கிரகங்கள் தருகின்ற பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள்.
சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமரும் 2.25 நாட்கள் மன நிம்மதி இருக்காது. மனசுக்குள் போராட்டங்கள் அதிகரிக்கும். நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. அவங்களாக வந்து உங்கள் வாயை பல வழியிலும் எதையாவது பேச வைக்கணும் என்கின்ற நோக்கத்தில் சும்மா இருக்கிற உங்களை கூட உசுப்பேத்தி விடுவாங்க. பார்த்து சிரிச்சிட்டு நீங்களும் எவ்வளவு தான் தாங்க முடியும்னு போவீங்க. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபத்தை உருவாக்குவாங்க. நீங்களே கஷ்டத்தில் இருப்பீங்க. இன்னும் ஒரு கஷ்டம், இன்னும் ஒரு கஷ்டம்னு சுற்றி இருக்கின்ற உறவுகளும் நண்பர்களும் செய்யும் தொழிலும் பிள்ளைகளும் கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் மாறி மாறி சொல்லும்போது கோபங்கள் அதிகரிக்கும். பொறுமை காக்க வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, குழப்பமான ஒரு நிலையில் இருப்பீங்க. சந்திராஷ்டம தினங்களில் இன்னும் அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருங்க. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 7ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 தை மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 3:22 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலம் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 9/2/2026 தை மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 2:22 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மீன ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியில் குரு பகவான் 5ஆம் ராசியில் இருந்தார். வக்ரகதியில் பின்னோக்கி சென்று 4ஆம் ராசியில் இருக்கிறார். சுகஸ்தானம் பாதிக்கும். சுகஸ்தானம் எப்படி பாதிக்கும்? தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தராமல் தோல்வியை கொடுக்கும்போது இந்த மனக்கவலை உங்களுக்கு அதிகமாக இருப்பதினால் உடல் நலம் பாதிக்கப்படும். உடல் நலத்தை மிகவும் முக்கியமாக பார்க்கணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அமைதியாக கடந்து சொல்லக்கூடிய உங்களுக்கு இவ்வளவு தொல்லைகளாக இருக்கும். பொறுமையாக இருங்க. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் முடியும் என்கின்ற தைரியத்தையும் தலைக்கு மேல் வருகின்ற பிரச்சனையை தடுத்து உங்களை காப்பாற்றி வருவது, தலைக்கு மேல் வருகின்ற பிரச்சனைகளை தடுத்து காப்பாற்றி கொண்டு வருவது கேது பகவான் தான். இன்னும் சில மாதங்களில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றுவிட்டால் மிக சிறப்பான பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும்.
சுக்கிரனை பொறுத்த வரையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். வருமானம் என்பது சற்று அதிகரிக்கும், நற்பலன்கள் நடக்கும், திடீர் பொருள் வரவும் தனவரவும் ஏற்படும். ஆனால் முழுமையான வெற்றியாக இருக்குமா என்றால் குரு மாற்றத்துக்கு பிறகுதான். வக்கரத்திலிருந்து அவர் வரும்போது தான் நன்மை செய்ய ஆரம்பிப்பார். அடுத்ததாக சூரியன், செவ்வாய், புதன் இம்மாதத்தில் 3 கிரகங்களும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில். நன்மைகள் அதிகரிக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கும், வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். ஒரு மாதம்தான், அதுக்கப்புறம் திரும்ப பிரச்சனைங்க வரும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லது நடக்க போகிறது, பணமழை கொட்ட போகிறதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த ஒரு மாதம் மன நிறைவாக இருக்கலாம். ராகு பகவானை பொறுத்தவரையில் விரயத்தில் இருக்கிறார். விரயம் என்பதே உங்களுடைய நலனுக்காகவும் உடல் நலத்துக்காகவும் குடும்பத்திற்காகவும் செய்யும் தொழிலுக்காகவும் விரயம் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஆனால் இருக்காது, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். சனி பகவானை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் எல்லா உறவுகளும் இருந்தும் தனி மனிதனாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. உறவுகளே வந்தாலும் வானா வானா சாமி நீங்களாம் போயிடுங்க, நான் தனியாகவே இருந்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மன கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. குரு மாற்றத்துக்கு பிறகு ஒவ்வொருவராக வந்து செய்த தவறுகளை உணர்ந்து உங்களுக்கு நன்மைகளை செய்ய ஆரம்பிப்பார்கள். மனசில் அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க முடியாமல் இருந்தால் குலதெய்வ வழிபாடு தான், இல்லைன்னா இஷ்ட தெய்வ வழிபாடு. சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். அதனால் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவதும், சிவன் ஆலயங்களுக்கு மாலை நேரத்தில் சென்று கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வைப்பதும், விளக்கிற்கு நல்லெண்ணெய் நெய் இதை வாங்கி கொடுப்பதும், மனமுருகி வேண்டி வருவதும் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.